Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த சட்னி மிக்ஸை வச்சு எப்படி நம்ம சட்னி வந்து இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தேங்காய் வந்து உடச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து சின்ன சைஸில் ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து தேங்காவை இதே போல் ரெண்டாக உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து இதே போல் சுட்டு எடுத்துக்க போகிறோம். இதே போல் ஒரு இடுக்கியை வச்சு பேக் சைடு வந்து சுட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு அப்போ தான் வந்து தேங்காய் உள்ளேருந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தேங்காய் சட்னி செஞ்சு பாருங்கள். நம்ம தேங்காய் சட்னினா நார்மல் சட்னி இல்லை, ரொம்பவே சுலபமாக இருக்கும். நமக்கு டக்குன்னு வந்து சட்னி இல்லைன்னா இந்த மாதிரி மிக்சிங் செஞ்சு வச்சுக்கிட்டோமா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இன்னொரு மூடியுமே வந்து இதே போல் நல்லாவே சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்சம் வந்து கூல் ஆகட்டும். இந்த தேங்காவை இதே போல் கத்தி வச்சு நல்லா நோண்டி எடுத்துக்கலாம். கேர்ஃபுல் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன்னா கத்தியில் அடி வாங்கின காலங்கள்னால் நிறைய இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக பொறுமையாகவே பண்ணுங்கள், ஓகேவா? அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும் இல்லையா? இதில் மேலே இருக்க தோல் எல்லாம் எடுத்துடலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். கைனா பாருங்கள், பேக் சைடில் இருக்க கறினா பிடிச்சிக்கிச்சு, ஒன்றும் செய்ய இயலாது. நம்ம இந்த வீடியோ வந்து லைவாக வாய்ஸ் கொடுத்து லைவாக தான் அப்லோட் பண்ணுது. இதுக்கு மேலே இந்த மாதிரி தான் வீடியோ அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நோ எடிட்டிங், அப்படியே லைவ் வீடியோ அப்படியே வரும் உங்களுக்கு சுட சுட. இப்போ இதுவுமே சூடாக தான் இருக்குது நமக்கு. ஈஸியாக வந்துருச்சுல்ல கோடு போட்டு எடுக்கிறதுல. இது சின்ன மூடியாக இருக்கிறதால கொஞ்சம் லேட் ஆகுது. அவ்வளோதாங்க, சூப்பராக வந்துருச்சா? தண்ணி எடுத்துக்கலாம். நம்ம தேங்காய் மூடியிலேருந்து எடுத்த தேங்காய்னா வந்து தண்ணியில் சேர்த்து நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
கறி தான், அதனால் ஒன்றும் ஆகாது. நம்ம அதுக்கப்புறம் நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேக் சைடில் இருக்க இருக்க ப்ரௌன் கலர் தோல்லாம் வந்து எடுத்துடலாம். ஓகேங்களா? தேங்காய் வந்து ரொம்ப எலசாகவும் இருக்கக்கூடாது, இதே போல் நல்லா முத்தலாக இருக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நான் இன்றைக்கி செலக்ட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் வந்து சட்னி செஞ்சு ரொம்ப நாளுக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். நல்லா ஸ்மெல் வராமல் இருக்கும் சட்னி மிக்ஸ் செஞ்சு. இந்த கருப்பு கலரில் இருக்கிறத லைட்டாக சீவி எடுத்துருவோம். இதே போலவே எல்லா தேங்காயில் இருக்க ப்ரௌன் கலரையுமே வந்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து தேங்காவை நல்லாவே தோல் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க தேங்காவை அது உள்ளார சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லாவே வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அவ்வளோதாங்க, நல்லாவே வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்பவும் கொர கொரன்னு இல்லாமல் ரொம்பவும் நைஸாக இல்லாமல் இந்த பதத்தில் இருக்கணும். பாருங்கள், நல்லாவே சூப்பராக வெண்மையாக இருக்குல்ல, அந்த தோல்னா இல்லாமல் இந்த மாதிரி தான் இருக்கணும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கேஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். தேங்காவோட ஈரப்பதம் இருக்கிறதால கண்டிப்பாக வந்து அடி பிடிக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. சிம்மிலேயே ஸ்லோலேயே வச்சுட்டு நல்லாவே கைவிடாமல் நல்லாவே வறுத்து விட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் விட்டால் கூட அடி பிடிச்சிக்கும். அதனால் கைவிடாமல் நல்லாவே மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கணும். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் போல் ஆகும். நம்ம தேங்காய் எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஆகும். அவ்வளோதாங்க, ஒரு பத்து நிமிஷமாக வந்து நான் இதை வந்து வறுத்து விட்டுட்ருக்கேன். நல்லாவே வந்து வறுபட்டு வந்துருச்சு. தேங்காயில் இருக்க ஈரப்பதமெல்லாம் போயிடுச்சு. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அகலமான பாத்திரத்துக்கு வந்து நம்ம இதை மாற்றிடலாம். அவ்வளோதாங்க. இது வந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய நம்ம தேங்காவை வறுக்கிறப்ப நல்லாவே வந்து அடி பிடிக்கும். அதனால் நல்லாவே அடியில் இதே போல் சுரண்டி சுரண்டி விட்டுட்டு தேங்காவோட கலர் மாறாத அளவு நல்லாவே வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கிறப்பவே நல்லாவே வந்து தேங்காவோட வாசம் கம கமன்னு வரும். அவ்வளோதான். நம்ம இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா அகலமான தட்டு எடுத்துக்கலாம்.
இதில் வந்து சேர்த்துடலாம். தேங்காய் நல்லாவே ஆறி வரட்டும். அது பார்த்திங்களா, நல்லாவே கடைகளில் நல்லாவே பதப்படுத்தி வச்சுருக்கேன் தேங்காய் மாதிரியே சூப்பராக இருக்குல்ல. இதை வந்து நம்ம ஸ்வீட் செய்கிறது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி வீட்டில் ஏதாவது சட்னி செய்கிறதுக்கு இல்லை ஏதாவது குழம்புக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு கூட இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம ஒன் மந்த் வரலாம் அப்படியே யூஸ் பண்ணலாம். ஒன்றுமே ஆகாது. ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும், கெட்டுனா போகாது. நல்லாவே ஆறி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். லைட்டாக சூடான உடனே ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அதாவது நான் முழு கடலை தான் எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட பொட்டுக்கடலை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். முழு கடலையே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லாவே வறுத்து விட்டுக்கலாம். கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகணும் அப்படின்னு கிடையாது. கை பொறுக்கிற அளவு நல்லாவே சுட சுட இருக்கணும். அந்த அளவுக்கு வரலும் வறுத்து விட்டுக்கலாம். கையில் எடுத்து பார்த்தோம்னா நல்லாவே சுட சுட இருக்குது. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வச்சுருக்கிறத ஒரு பிளேட்டுக்கு சேர்த்துக்கலாம். நல்லாவே ஆறி வரட்டும். அதே கடாயிலேயே அஞ்சு காஞ்ச மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அஞ்சு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாவை வந்து எடுத்துக்கலாம். ஆனால் அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். கூடவே காஷ்மீரி சில்லி வந்து ரெண்டு எடுத்திருக்கேன். கலருக்காக இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். வந்து லைட்டாக வந்து சிம்மில் வச்சு வறுத்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே வந்து நல்லாவே வறுத்து விட்டுக்கலாம். நம்ம எதையுமே வந்து எண்ணெய் சேர்க்காம தான் வறுத்து எடுத்திருக்கோம். ஆனால் எண்ணெயே சேர்க்கல. மிளகாயில் பாருங்கள், நல்லாவே வந்து எண்ணெயில் சேர்த்த மாதிரி இருக்குது. ஏன்னா தேங்காயில் இருக்க எண்ணெயோட பதம் தான் வந்து ஒரு பாத்திரத்துக்கு சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையும் உளுந்தும் வந்து நல்லாவே ஆறி வந்துருச்சு. இந்த கோகோனட் மட்டும் ஆறி வரட்டும், அது வரலும் வெயிட் பண்ணலாம். நல்லாவே அகலமான ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு மூடி நல்லாவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தாங்க நல்லாவே வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ரொம்ப நைஸாக போடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு தான் இருக்கணும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இந்த மாதிரி தான் இருக்கணும். நம்ம இன்னும் இதில் வந்து உப்பு எதுவும் சேர்க்க கிடையாது, சால்ட் சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். எண்ணெயே இல்லாமல் தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். கடுகு உளுந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலையும் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை பண்ணிவிட்டு வச்சுருக்கேன், ஈரம் இல்லாமல். அதையுமே சேர்த்து நல்லாவே வறுத்து விட்டுக்கலாம். சிம்லேயே வச்சுட்டு நல்லாவே வறுத்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, கடுகு நல்லாவே வெள்ளை கலரில் பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு தாளிப்பு. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கேன் சட்னி மிக்ஸில் உள்ளார சேர்த்துடலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெயே இல்லாமல் நல்லா சூப்பராக சட்னி மிக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, செமையாக வந்து வீட்டிலையே சட்னிக்கு சூப்பரான ஒரு பொடி ரெடி ஆகிடுச்சு. இந்த பொடியை வச்சு சூப்பராக இப்போ சட்னி செய்ய போகிறோம். இந்த பவுடர்லேருந்து மூணு ஸ்பூன் வரல எடுத்துக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டேன். அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. பார்த்திங்களா, சட்னியே அரைக்காமல் சூப்பராக வந்து சட்னி பவுடர் வச்சு செம்மையாக வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம தோசை ஊற்றி சாப்பிட்டு பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம வீட்டில் எப்படி சட்னி அரைப்போமோ அதே போல் தான் இருக்குது. இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. தேவைப்படுறப்போ ரெண்டு ஸ்பூன் அல்லது மூணு ஸ்பூன் அளவு வந்து எடுத்து ஒரு கப்பில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா செம்மையாக வந்து சட்னி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதாங்க, நல்லாவே சுட சுட தோசை செஞ்சு அது கூட அந்த சட்னி வச்சு சாப்பிட்றப்போ அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்களுமே இந்த மாதிரி ரெடிமேட் சட்னி மிக்ஸ் ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.